அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது அடி.
Friends, welcome back to my channel MS Mani Kanaga. இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ எங்கே போவோம்? கோயிலுக்கு தான் போவோம். எப்போவுமே சனிக்கிழமை நான் எப்போவுமே கோயிலுக்கு போவேன். அதுவும் charkop ஸ்ரீ பாலாஜி கோயிலுக்கு போவேன். ஸோ நம்மளால் திருப்பதி கோயிலுக்கு தான் போக முடியாது இங்கேருந்து. ஸோ அதனால் பக்கத்தில் இருக்க charkop பாலாஜி கோயிலுக்காவது போயிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நான் எவ்ரி சாட்டர்டே பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வருவேன். ஸோ அங்கே போயிட்டு வந்தால் மைண்ட் வந்து ரிலீஃப் ஆகும். ஸோ நம்ம எவ்வளோ தான் நம்ம வீட்டில் சண்டை வந்தாலும் சரி, எவ்வளோ நம்மளுக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு வந்து மனசு வந்து நிறைவாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த ஃபீலிங்கே வராது. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மைண்ட்லாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கஷ்டம் எதுனாலும் சரி, எது மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கோயிலில் போய் கும்பிடுங்க. ஸோ அது வந்து மைண்டுக்கு நம்ம ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். என்றைக்குமே நம்ம வருத்தப்படக்கூடாது. ஸோ சாமியை போய் கும்பிட்டோன்னு நினச்சிக்கோங்க, எப்போவுமே எல்லாம் நல்லதே நடக்கும். ஸோ அதனால் நானும் பாப்பா தம்பியும் சொல்ல 3 பேரும் கிளம்பிட்டோம் ரிக்ஷாவில். ஸோ பசங்களுக்கு ரிக்ஷாவில் வெளியில் போனாலே மொதல் ஆளாக கிளம்பிடுவாங்க. அதுலேயும் பாப்பாவை கேட்கவே வேண்டாம், அவள் மொதல் ஆளாக அம்மா போகலாமேன்னு சொல்லிட்டு மொதல் ஆளாக கிளம்பிடுவாள். ஸோ ஏன்னா அங்கே போயிட்டு அங்கே வர குழந்தைங்க கூடலாம் அவள் விளையாடுவாள். விளையாண்டுட்டு அங்கே பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அவள் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிடுவாள். அங்கே பாட்டு படிப்பாங்க, அது எல்லாத்தையும் உட்காந்து கேட்டுக்கிட்டே உட்காந்துருப்பா. மும்பையில் பார்த்தீங்கன்னா டே நைட்டாக மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, கொஞ்சம் கூட வெறிக்காம இருக்குது.
நம்ம பாலாஜி மந்திருக்கு போறோம்.
பார்த்தீங்கன்னா charkop பாலாஜி கோயிலுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஆஞ்சநேயர் கோயில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்ல தான் charkop பாலாஜி கோயில் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 6:30 மணி போல் பூஜை ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ வந்து லைட் வந்து ஆஃப் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ சாமிக்கு வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ணி முடிச்ச பிறகுதான் லைட் எல்லாமே போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஆளாக நம்ம சாமி போய் தரிசனம் பண்ண முடியும்.
நீங்கள் எத்தனை வருஷமாக வரீங்க கோயிலுக்கு? அப்புறம் நீங்கள் இங்கே வந்த பிறகு உங்களுக்கு எதுவும் நிறைவேறி இருக்கா நினச்சது? உங்களுக்கு இங்கே வந்த பிறகு நல்லா இருக்கலாம், வீட்லேயே ஹாப்பினஸ் இருக்கலாம். நல்லா எந்த ஏரியாலேருந்து வரீங்க? காந்திவெளியிலேருந்துண்ணா. ஸோ ஓகே, நீங்கள் அடுத்த வாரமும் வாங்க கண்டினியூஸாக.
Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda. Srinivasa Govinda, Sri Venkatesha Govinda. Govinda Hare Govinda, Gokulanandana Govinda. Govinda Hare Govinda, Gokulanandana Govinda. Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda. Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda.
நம்மளோட வேண்டுதல் எது நிறைவேற்றினாலும் ஸோ அந்த உண்டியலில் வந்து அரிசி பருப்பு எதுனாலும் நம்மளால முடிஞ்சதை நம்ம காணிக்கை செலுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா charkop ஸ்ரீ பாலாஜி கோயிலோட நிர்வாகம் பண்ணுறது வந்து இவங்க தான் குருஜி. ஸோ இவங்க தான் அங்கே வர பக்தர்கள் எல்லாத்துக்குமே அன்னதானம், அப்புறம் பிரசாதம் எல்லாமே இவங்க பொறுப்பில் தான் எல்லாமே நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே நடக்கிற பூஜைகள் எல்லாத்துக்கும் தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே இவங்க தான் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ब्रह्माण्डे नास्ति किञ्चन वेङ्कटेश समो देवो।
ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாமியை கும்பிட்டேன், பிள்ளைங்களும் கும்பிட்டாங்க. அப்படியே நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.